சுய உந்துதல் எனும் தலைப்பில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக KR Harshini அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஆக்கம் மதர்வினையாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் நுழை. உயர்வு உறுதியான ஊக்கமுடையவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களை போய் சேரும் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. அதிலும் பிறரால் ஒருவருக்கு தரப்படும் ஊக்கத்தை விட ஒருவர் தனக்கு தானே கொண்டிருக்கும் சுய ஊக்கமே அவரது பெரும் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று கூறி சுய உந்துதல் பற்றி உங்கள் முன் பேச வந்திருப்பவள் வளர்ந்து வரும் பேச்சாளர், incredible legacy creator Leo K R Harshini. சுய உந்துதல் என்பது உங்கள் உங்கள் குணாதிசயங்களை அடையாளம் கண்டு உங்களுக்குள் உள்ள பலத்தை உணர்ந்து வெற்றியை காட்சிப்படுத்துவதன் மூலம் உங்களை ஊக்குவிக்கும் முறையாகும். சுய உந்துதல் உங்கள் பார்வை, உங்கள் இலக்குகள் மற்றும் வாழ்க்கையில் உங்கள் லட்சியங்களில் உறுதியாக இருக்க ஆற்றலையும் தன்னம்பிக்கையையும் தூண்டுகிறது. பின்னடைவுகள், சவால்கள் மற்றும் தோல்விகள் சுய உந்துதல் கொண்ட ஒரு நபரை பாதிக்காது. சுய ஊக்கம் கொண்டிருக்கும் ஒருவர் அவரது இலக்கில் கவனம் செலுத்தி தன் செயலை ஆர்வத்துடன் தொடர்வார்கள். தன்னை அறிந்தவனே தலைவன் என்பது தத்துவம். தன்னை அறிந்தால் தமக்கோர் கேடுமில்லை என்று திருமூலர் கூறுவார். சாக்ரட்டீஸோ உன்னை நீ அறிவாய் என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கூறி சென்று விட்டார். எனவே சூக்க ஊக்கம் பெறுவதற்கு முதலில் நாம் நம்மை பற்றி தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். சுய ஊக்கத்திற்கு தேவையான காரணிகள்: நம்பிக்கையான அணுகுமுறை, ஆற்றல், உற்சாகம், எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விடுமுறை, நிலைத்தன்மை, பிரச்சனைகள் தொடர்பான கவலைகளுக்கு தீர்வு சார்ந்த அணுகுமுறை. சுய ஊக்கத்தை வளர்க்கும் முறைகள். ஸ்மார்ட் இலக்குகள் சுய ஊக்கத்தின் அடிப்படையாகும். ஸ்மார்ட் என்பது குறிப்பிட்ட, அளவிடக்கூடியது, அடையக்கூடியது, தொடர்புடையது மற்றும் காலக்கெடுவை குறிக்கிறது. எந்த இலக்கும் சாத்தியமற்றது. ஆயினும் கூட நீங்கள் அந்த இலக்கிற்கு ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவை ஒதுக்கி அதை நோக்கி செயல்படுத்த வேண்டும். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ என்று நம் ஒவ்வொருவருக்குள்ளும் உள்ள அளப்பரிய சக்தியை பற்றி பாரதி அக்கினி குஞ்சென்று குறிப்பிடுகிறார். நம் அறியாமையால் அந்த நம் அறியாமையால் அந்த அற்புத சக்தியை வீணடித்து விடுகிறோம். வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு. அதாவது தண்ணீரில் மலர்ந்திருக்கும் தாமரை தாமரை தன் தண்ணீர் தண்ணீரின் அளவுதான் அதில் மலர்ந்திருக்கும் தாமரை தண்டின் அளவும் இருக்கும். அது போல மனிதரின் வாழ்க்கையில் உயர்வின் அளவும் அவரது மனதில் உள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும். பல வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பாரதி கூறியதை போல நமக்கென ஒரு இலக்கை வகுத்து கொண்டு அதை நோக்கி சென்றால் வெற்றி நிச்சயம் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை என்று கூறி என் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுய உந்துதல் குறித்து ரொம்ப அழகா தன்னுடைய கருத்துக்களை சொன்னாங்க. ஒரு மனிதருடைய வெற்றி என்பது அவர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, அவர்களுடைய இலக்கு என்ன என்பதை அவர்கள் முதலில் தீர்மானம் செய்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் அதை நம் முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்வதற்கு நம்மளுடைய அணுகுமுறை, நம்மளுடைய ஆற்றல், எப்படி எதிர்மறை சிந்தனைகளை, எதிர்மறை எண்ணங்களை நாம் எதிர்க்கிறோம் என்பதில்தான் உண்மையான வெற்றி இருக்கிறது என்று அழகாக சொன்ன ஹர்ஷினி அவர்களுக்கு மனம் நிறைந்த பாராட்டுக்கள்.